அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் சார்பில் கர்ப்பப்பை வாய் மற்றும் மார்பக புற்றுநோய் பரிசோதனைக்கான சிறப்பு அழைப்புதல் வழங்கும் விழாவினை மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி சொர்ணா அண்மையில் துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு அழைப்புதல்களை வழங்கி விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார். அப்போது அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு புற்றுநோய்களால் பாதிக்கப்பட்ட 529 பேர் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் அரியலூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு மருத்துவத்துறை மற்றும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் இணைந்து ஒருங்கிணைந்த புற்றுநோய் பரிசோதனையும் துவங்கப்பட்டுள்ளது. பெண்கள் இந்த பரிசோதனைகளை செய்து கொள்ள முன்வர வேண்டும். பொது சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், துணை சுகாதார நிலையங்களில் பரிசோதனைகள் செய்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்களும் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கட்டாயம் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் வலியுறுத்தினார்.
ஏதுவாக இருக்கும் என்று சொல்லி இந்த முயற்சியை துவக்கியுள்ளார்கள். இந்த தொற்றா நோய்கள் என்பது ஆரம்ப நிலையிலேயே கண்டறியப்படுவதன் மூலம் அதற்குரிய சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு இப்ப வகை புற்றுநோய்கள் போதிய சிகிச்சை அளிக்கும் போது அவருடைய லாங்கவிட்டி, அவங்க நீண்ட காலம் நல்ல சுகத்தோடு அவங்க வாழ்வதை நம்ம பார்க்கிறோம். அதனால சிகிச்சை இன்றி யாரும் சிரமப்படக்கூடாது, அவருடைய ஆயுசு வந்து குறைஞ்சிடக்கூடாதுன்றதுனால நம்ம வந்து இப்ப இதற்குரிய சிகிச்சையை முன்னவே கொடுக்கணும்னா அதுக்குரிய டயக்னோசிஸ், அதை கண்டறிதல் வந்து செய்யணும். கண்டறியணும்னா நீங்க முன் வரணும்.
மத்திய அரசு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க பல்வேறு மானியத்துடன் கூடிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதில் முக்கியமானது விவசாயிகளுக்கான உதவித்தொகை வழங்கும் கிசான் சம்மான் நிதி என்ற திட்டமாகும். இத்திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 3 தவணையாக 6000 ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்றபோது முதல் கையெழுத்தாக கிசான் சம்மான் நிதி 17வது தவணைத் தொகை விடுவிக்கப்படுவதற்கான கோப்பில் கையெழுத்திட்டார். இதனையடுத்து இன்று விவசாயிகளுக்கு 17வது தவணைத் தொகையான விவசாயிகளுக்கான உதவித்தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மகிழ்ச்சி அளிப்பதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
என் பேர் சீதாபதிங்க, மல்லூர், அரியலூர் மாவட்டம் இது. இந்த பிரதம மந்திரியோட விவசாயிகளான உதவித்தொகை வந்து எனக்கு 17வது தவணை இப்போ வந்துருச்சு. எங்களுக்கு வந்து மல்லிகைப்பூ போட்டிருக்கிறோம். இந்த மல்லிகைப்பூ வந்து நல்ல சீசனாக வந்துகிட்டு இருக்கு. இப்போ எங்களுக்கு இந்த மல்லிகைப்பூ சீசனுக்காக மருந்து வாங்குறதுக்கோ இடுபொருட்கள் வாங்குறதுக்கு எங்களுக்கு இந்த பிரதம மந்திரியோட உதவித்தொகை நல்ல ஊக்கம் அளிக்குது எங்களுக்கு. பிரதம மந்திரிக்கு ரொம்ப நன்றி.
வணக்கங்க, நான் அரியலூர் மாவட்டம் கவுண்டர்பண்ணையிலேருந்து பேசுகிறேன். என் பேர் ஜெயராமன். பிரதமர் மோடி வந்து மூணாவது தடவையாக பிரதமராக பதவி ஏற்றிருக்கிறாரு. பதவி ஏற்றதும் முதல் கையெழுத்தா விவசாயிகளுக்கான அந்த ஊக்கத்தொகை வருஷத்துக்கு 6000 ரூபா ஊக்கத்தொகை அளிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த 17 தவணையை அந்த 2000 ரூபா ஊக்கத்தொகை எங்களுக்கு இப்போ எங்கள் அக்கௌண்ட்டில் வந்து வச்சிருக்காங்க, வரவு வச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் எங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து இடுபொருள் வாங்குறதுக்கு, உரம் வாங்குறதுக்கு, விவசாயிகளுக்கு கூலி ஆளுக்கு கூலி கொடுக்கறதுக்கு, இதுக்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால பிரதமர் நரேந்திர மோடிக்கு மிக்க நன்றி.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் செட்டிநாடு சிமெண்ட் நிறுவனத்தின் மூலம் சர்வதேச நெகிழிப்பை இல்லா தினத்தை முன்னிட்டு 10 ரூபாய் நாணயம் செலுத்தினால் தானியங்கி மூலம் மஞ்சள் பை வழங்கும் இயந்திரம் அண்மையில் அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டது. சுற்றுச்சூழல் மாசுபாட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகள் மூலம் தீவிர பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகிறது.
இதனையடுத்து தமிழ்நாடு அரசு மூலம் மீண்டும் மஞ்சள் பை இயக்கம் தொடங்கி வைக்கப்பட்டு செயல்பாட்டில் உள்ளது. இந்நிலையில் பொது மருத்துவமனையில் பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்தாத வகையில் மஞ்சள் பை வழங்கும் இயந்திரத்தை அறிமுகப்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மருத்துவமனைக்கு வரக்கூடிய பொதுமக்கள் மற்றும் நோயாளிகள் பிளாஸ்டிக் பைகளை தவிர்த்து தானியங்கி இயந்திரத்தில் 10 ரூபாய் நாணயத்தை செலுத்தினால் மஞ்சள் பை வழங்கும். இதனை அனைவரும் பயன்படுத்தி நெகிழி இல்லா மாவட்டமாக அரியலூர் மாவட்டத்தை மாற்ற வேண்டும் என பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அரியலூர் அண்ணா சிலை அருகில் மாவட்ட காவல்துறை சார்பில் நடைபெற்ற போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ராணிமேரி சொர்ணா மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வராஜ் ஆகியோர் அண்மையில் தொடங்கி வைத்து மாணவர்களுடன் நடந்து சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பேரணியில் போதைப் பொருட்களை தவிர்ப்போம், போதைப் பொருள் இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம், போதைப் பொருள் நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு என்பது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் பேரணியாக சென்றனர். பேரணி தேரடி, சத்திரம், மாதா கோவில் தெரு உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் வழியாக சென்று ஒற்றுமை திடலில் நிறைவடைந்தது. பேரணியில் பள்ளி மற்றும் கல்லூரியைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழியை மாணவ மாணவிகள் ஏற்றுக்கொண்டனர்.